وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورضوان من الله أكبر. وقال نبي الله صلى الله عليه وسلم: ذاق طعم الإيمان من رضي بالله ربا. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் தன்னுடைய வான்மறையாம் திருக்குரானில் அவன் பொருத்தம் பெற்றவர்களை பாராட்டி பேசுகிறான். ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன், மாநபியினுடைய மணித்தோழர்களை அவர்கள் என் பொருத்தத்தை அடைந்து கொண்டார்கள் என்று சொல்வதோடு நானும் அவர்களை பொருந்திக் கொண்டேன் என்கிறான். வாழ்க்கை என்பது எப்போதுமே திருப்தியாக இருக்க வேண்டும். நம்ம வாழ்கிற வாழ்க்கை நமக்கு திருப்தி அளிக்கணும். எல்லா விஷயத்தையும் நாம் திருப்தியாகவே ஆக்க வேண்டும். அதுதான் அழகான வாழ்க்கை. வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு கேட்டா நல்லா இருக்குதுன்னு நம்ம சொல்றோம் பாருங்க, அந்த வாழ்க்கையே திருப்தியானது. திருப்திகரமாக வாழ்கிற மனிதர்கள் குறைஞ்சிருக்கிறாங்க.
ஏன் திருப்தி குறைகிறது? என் வாழ்க்கையை நான் திருப்திப்படணும். அல்லாஹ்வுக்கு பிரியமான ஒரு காரியம் இருக்குமா? திருப்தியோடு வாழுங்கிறான். ஏன்? கொடுத்ததெல்லாம் நான், அனுபவிப்பதெல்லாம் என்னை சார்ந்தது. நீ திருப்தி படலன்னு சொன்னால் நான் கொடுத்து நீ திருப்தி படாத வாழ்க்கை அது எனக்கு திருப்தி இல்லை என்கிறான். அவன் தானே கொடுத்தான். மனைவியை கண்டு திருப்திப்பட வேண்டுமா இல்லையா? அவன் கொடுத்த பிள்ளைகளை கொண்டு திருப்திப்பட வேண்டும். அவன் கொடுத்த உடலை கொண்டு திருப்திப்படணும். அவன் கொடுத்த வாழ்க்கையை கொண்டு திருப்திப்படணும். அவன் கொடுத்த பொருளை கொண்டு திருப்திப்படணும். நம்ம திருப்திப்படுறது ரொம்ப குறைவாக இருக்குது. வாழ்க்கை எப்படி இருக்குது? ஏதோ பரவாயில்லைங்கிறோம், ஏதோ ஓடுதுங்கிறோம், வேற வழி இல்லாம காலத்தை தள்ள வேண்டியதுங்கிறோம். அப்படின்னா நம்ம இன்னும் திருப்தி அடையலைன்னு அர்த்தம். வாழ்க்கை திருப்தியாக இருக்க வேண்டும். என் மனைவியை கொண்டு இன்னும் நான் திருப்தி அடையலைன்னா அல்லாஹ்வுக்கு அது வருத்தம் அளிக்கிறது. ஏன்? நான் ஜூஸ் பண்ணி கொடுத்தது. மனைவிங்கிறது நீ தேர்ந்தெடுக்கல, நான் ஜூஸ் பண்ண, நான் தேர்ந்தெடுத்து கொடுத்தேன். பிள்ளைகளை நீ ஒன்றும் தேர்ந்தெடுக்கல, நீ ஆம்பளை புள்ள வேணும்னு கேட்ட, நான் பெண்ணை கொடுத்தேன். நீ பெண் வேணும் என்று கேட்டாய், நான் ஆணை கொடுத்தேன். எல்லாமே மாத்தி நடந்திருக்கும். நான் கேட்ட மாதிரி நடக்கிறது இல்லை, அவன் நினைத்த மாதிரி நடக்கிறது. ஏன்? அதை நான் பொருந்திக் கொள்ள வேண்டும். அவன் கொடுத்ததை பொருந்திக் கொள்கிற அந்த வாழ்க்கை அது உண்மையிலே இனிமையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை கிடைக்குமா? எப்போதுமே நம்ம திருப்தியாக வாழ்கிறோம். இன்றைக்கெல்லாம் படித்த பின்னால் ஏன் இதை படிச்சே நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. நல்ல ஜாப்பு கிடைக்குது, இந்த ஜாப்பு தானே கிடைச்சிருக்கு, இதை விட இன்னொரு அந்த ஜாப்பு கிடைக்கலாமே நினைக்கிறாங்க. ஒரு ஜாப்ல திருப்தியா இருக்கிறார், இருந்து கொண்டு எனக்கு இதுல திருப்தி இல்லை என்கிறார். ஆக நான் திருப்தியா வாழ வேண்டிய வாழ்க்கையை திருப்தி இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். திருப்தியா வாழ்வதால் நிம்மதி கிடைக்கிறது. எப்போதுமே திருப்தியா வாழ்றது. எப்படி நம்ம வாழ்க்கை இருக்கணும்னா நிம்மதி பெறணும். அது எப்பவும் கிடைக்கும்? திருப்தியில் கிடைக்கிறது. எனக்கு கிடைச்சதை எல்லாம் கொண்டு நான் திருப்தி படுறது. என்ன அல்லாஹ் எப்படி ஆக்கினா, என்ன ஆலிமாக்கினா, எனக்கு அது திருப்தி. டாக்டர் ஆக்கினான், அது திருப்தி. அவன் என்னை சாதாரணமாக வைத்தான், ஏதோ ஒரு தொழிலாளியாக ஆக்கினான், திருப்தி எனக்கென. முதலாளியாக ஆக்கினான், அதுதான் எனக்கு திருப்தி. நான் திருப்தி பெற வேண்டுமே தவிர அதில் நான் திருப்தியை இழக்கிற போது நிம்மதி இழக்கிறேன். இன்னைக்கெல்லாம் அந்த நிலை மாறி இருக்கிறது. வாழ்க்கையை கொண்டு பொருந்தி கொண்ட மக்கள் குறைஞ்சு போயிட்டே இருக்கிறோம். அதனால நஷ்டம் ஒன்றும் அல்லாவுக்கு இல்லை, நமக்கு தான் நஷ்டம். நான் உங்கள்கிட்ட ஒரு பொருளை கொடுத்தேன், கொடுத்துட்டு திருப்தியான்னு கேட்டேன். என்ன பெரிய திருப்தின்னு சொன்னீங்கன்னா அது மனசை திருப்தி அளிக்குமா? கொடுத்தவர் சந்தோஷம் அடைவாரா? அதே போல தான் அல்லாஹ் கொடுத்தான் அழகான மனைவியை. என்ன இப்படி ஒரு பெண்ணை கட்டிட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப அது அல்லாவை சந்தோஷப்படுத்துமா? அது அல்லாஹ் கொடுத்தான் உங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை. இது என்ன வாழ்க்கைங்கிறீங்க? அப்ப அல்லாஹ்வுக்கு சந்தோஷமாகுமா அது? அவன் கொடுத்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கிராமவாசிக்கு பொருள் கொடுக்கறாங்க, நிறைய கொடுத்தாங்க. நிறைய கொடுத்துட்டு, எப்பா நான் நல்ல மாதிரியா கொடுத்தேனான்னு கேட்டாங்க. எதுக்கு கேட்கறாங்கன்னா, அவர்கிட்ட இருந்து அந்த வார்த்தை நல்லா கொடுத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். பெருமானார் கொடுத்துட்டு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உனக்கு நல்லா கொடுத்துட்டேனாப்பா? அவர் சொன்னாரு, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அஜ்மல் தவலா அகசந்தா, அப்படியெல்லாம் ஒன்றும் அழகாலாம் கொடுக்கல, அப்படி என்ன நல்லது பண்ணிட்டீங்க? நிறைய கொடுத்துருக்குறாங்க, கை நிறைய காசை கொடுத்தாங்க, அவர் உடுக்கிறதுக்கு உடையை கொடுக்கறாங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் திருப்தியா நடந்தேனான்னு கேட்கும் போது அப்படியெல்லாம் ஒன்றும் திருப்தியா நடக்கலைங்கிறார். நபிக்கு கஷ்டமா இருக்குது, சாபாக்கள் கோவப்படுறாங்க, கையை நீட்டுறாங்க அவரை பிடிக்கிறதுக்கு. விட்டுருங்கப்பா, விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன்னாங்க. ரூம்பு கூட்டு போனாங்க, பெட்ரூம்பு கூட்டு போய் ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் கொடுத்தாங்க, இன்னும் கொடுத்தாங்க, இன்னும் கொடுத்தாங்க. கடைசியா கேட்டாங்க, எப்போ உனக்கு இப்போ சந்தோஷமா, திருப்தியா? ஆஹா, என்ன திருப்தி, உங்களை மாதிரி யாரும் தர முடியாது. அவர் சொல்ற வரைக்கும் கொடுத்து அனுப்புறாங்க. வரலாறு நீளுகிறது, அதற்குள்ளே நான் நுழையவில்லை. நான் சொல்ல வருகிற செய்தி, கொடுத்து விட்டு அது திருப்தியான்னு கேட்டா ஆமான்னா தானே சந்தோஷம். ஒரு ஒரு விருந்தளிக்கிறார், விருந்தளிச்சுட்டு அதில் சாப்பாடுலாம் எப்படி? ரொம்ப டாப், திருப்திப்படுவார். சாப்பாடு எப்படி? சொதப்பிட்டியல, கொஞ்சம் உப்பை கூட்டிட்டியல, அவர் திருப்தி பட மாட்டார். அதே போல்தான் எனக்கு உடலை கொடுத்தவன் அல்லாஹ், உடையை கொடுத்தவன் அல்லாஹ், உணவை கொடுத்தவன் அல்லாஹ், மனைவியை கொடுத்தவன் அல்லாஹ், பிள்ளைகளை கொடுத்தவன் அல்லாஹ், உன்னை இந்த தரத்தில் உட்கார வைத்தவன் அல்லாஹ், உன்னை இந்த நிலையில் உட்கார வைத்தான். உன்னை கல்லாவில் வைத்து அழகு பார்க்கிறான், உன்னை முதலாளியாக வைத்து அழகு பார்க்கிறான், உன்னை தொழிலாளியாக வைத்து அழகு பார்க்கிறான், ஒரு கம்பெனியின் மேனேஜ்மெண்ட் உன் கையில் கொடுத்து அழகு பார்க்கிறான், இல்லை உன்னை ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தின் தலைவராக ஆக்கி அழகு பார்க்கிறான். அதை பொருந்திக்கிடணுமா இல்லையா? திருப்தி அதை கொண்டு வாழ வேண்டுமா இல்லையா? எது கிடைத்தாலும் நம்ம திருப்தி ஏன் குறையுது? ரெண்டு காரணம் முக்கியமானது. ஒன்று, இன்னும் இந்த குறை இல்லைன்னா நல்லா இருந்திருக்குமே, அதை திருப்தி போயிடும். எல்லாம் இருக்குது, அந்த ஒண்ணு மட்டும்தான் மைனஸு. மைனஸை சொல்லாதேங்கிறாங்க, பிளஸ்ஸை மட்டும்தான் பேசணும், மைனஸை பேசவே கூடாது. இந்த ஒண்ணு இருந்தா நல்லா இருந்திருக்குமே, எல்லாமே இருக்கிறது, அதில் ஒரு குறையை பார்த்து கொண்டு நீ திருப்தி இழக்கிறாயே, அது நியாயம் இல்லை என்கிறார்கள். அடுத்த நிமிடத்தை பத்தி நினைக்க கூடாது. இப்ப இருக்கிறது கரெக்டு தான், நாலு நிலைமை என்ன ஆகும், அடுத்த நிமிஷத்துக்கு நிலைமை என்ன, நாளைக்கு என் வாழ்க்கை என்ன, அதை நினைச்சால் திருப்தி போயிடும். இப்ப இருப்பதை கொண்டு என்ஜாய் பண்ணணும், திருப்தி படணும். அல்லாஹ் அதுதான் சந்தோஷப்படுகிறான். என் வாழ்க்கை திருப்தியாக கழியுது என்றால் நான் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டேன் என்று அர்த்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈமானுக்கு சுவை இருக்குதுப்பா, அந்த சுவையை யார் அறிவார்கள் தெரியுமா? ஈமானுடைய சுவையை கூட எனக்கு வாழ்க்கையே ஈமான் தான், ஈமானை கொண்டு தான் ரூஹு, ஈமானை கொண்டு தான் மௌத்து, ஈமானை கொண்டு தான் சொர்க்கம், ஈமானை கொண்டு தான் அல்லாஹ் கிடைக்கிறான், ஈமானை கொண்டு தான் நபி கிடைக்கிறாங்க. அந்த ஈமானின் சுவையை யாரால் சுவைக்க முடியும் தெரியுமா? ذாக தஅமல் ஈமான், ஈமானின் சுவையை சுவைப்பார் யார் தெரியுமா? மன் ரதிய பில்லாஹி ரப்பா, என்னை வளர்த்தானே, ஆளாக்கினானே, உடையளித்தானே, உணவளித்தானே, வாழ்வளித்தானே, அந்த ரவனை நான் ரப்பாக பொருந்திக் கொண்டேன். அல்லாவை பொருந்தி கொண்டானா? என் ரப்பு அல்லாஹ், அவன்தான் எனக்கு எல்லாம் என்று அவனை பொருந்தி கொண்டாயா? ஈமானின் டேஸ்ட் உனக்கு கிடைக்கும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வை நாம் பொருந்திக் கொள்ற விதம் தான் திருப்தியான வாழ்க்கை. அதனால வாழ்க்கைங்கிறது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எல்லாருக்கும் சொல்றேன், நிறைய பேர் திருப்தி இல்லாம வாழ்றோம். ஏதாவது ஒரு கஷ்டத்தை நினைச்சு வாழ்றோம், ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு போயே நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம், எதுலையாவது ஒண்ணுல போய் லாக் ஆயிடுறோம். வேண்டாங்கிறேன். இப்ப என்ன இருக்குது அதுல பொருந்தி கொள்ளுங்கள். அதுக்கு என்ன கூலி தெரியுமா? இதை விட அழகான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். இதையே நீ பொருந்திக்கிடல, இதை விட அழகான வாழ்க்கையை நான் எதுக்கு தரணும்னு யோசிப்பானா இல்லையா அல்லாஹ்? நீ அவர்கிட்ட சொன்னீங்க ரொம்ப டாப்புங்க, நீங்க ஒரு டீ கொடுத்தா கூட அழகா இருக்கும். அவர் யோசிப்பார், நாளைக்கும் இவருக்கு டீ கொடுக்கணும். பாராட்டினால், திருப்திப்பட்டால் இன்னும் நினைக்கிறாங்க. நம்ம ஒருத்தர் விருந்து கூப்பிட்டோம், அந்த விருந்தை சாப்பிட்டுட்டு உங்க மாதிரி யாரும் விருந்து தர முடியாதுன்னு சொன்னோம், இன்னும் அவர் திருப்திப்படுவார், இன்னொரு நாளைக்கு விருந்து கூப்பிடணும். அதே போல ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு கொடுத்தான், நீ திருப்தியா வாழ்வதற்காக. நீ திருப்தி பெறலன்னா அல்லாஹ் யோசிக்கிறான், எதை கொடுத்தாலும் திருப்தி பெறறது இல்லை. சில பேருக்கு எது கிடைச்சாலும் திருப்தி வர்றதில்லை. ஏன்னா இன்னும் இருந்தால் தாவல்ல நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க திருப்தியா வாழ முடியாது. திருப்தியா வாழ்கிற வழி போதும்ங்கிற மனசு வரணும். போதும்ங்கிற மனசு வந்தால் திருப்தியா வாழ்வார். அவர் கையில் ஐம்பது ரூபா இருக்கு, போதும், அவர் திருப்தியா வாழ்வார். நூறு கிடைச்சா நல்லது, அவர் திருப்தி இழக்கிறார். இன்னும் என்று நிலை வறுமையானால் அங்க திருப்தி போகுது. அதனாலதான் திருப்தியா வாழ்வதற்கு போதும் என்கிற மனசு மிக முக்கியம். அந்த மனசு அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபாக்கி தருவானாக. இன்னைக்கு நல்ல டாப்ல இருக்கவங்க கூட திருப்தியா வாழல, ஹைல இருக்கிறாங்க, அல்லாஹ் விசேஷமான இடத்துல வச்சிருக்கான். அவர் எதையாவது பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறார், அவர் எதையாவது யோசிச்சுட்டே இருக்காரு, அவருக்கு திருப்தி இல்லை. ஏன்? அவர் வேற இன்னும் கொஞ்சம் வரணுமே நினைக்கிறார், இன்னும் ஒண்ணு உண்டாக்கலாமே நினைக்கிறார், இன்னும் ஒரு சூழ்நிலை அமைப்போமே நினைக்கிறார். அப்படி நினைக்கிற போது அது கை கூட இல்ல, அவர் திருப்தி இழக்கிறார். இருப்பதை கொண்டு போதுமாக்குங்கள், அடுத்த கட்டத்துக்கு முயற்சி செய்யணும், அதுல போய் லாக் ஆயிடக்கூடாது.
இருப்பதை கொண்டு போதுமாக்குவோம். அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கணும். அதுல போய் திருப்தி இழந்துடக்கூடாது. முயற்சி செய்வோம், இன்னும் கிடைச்சா அல்ஹம்துலில்லாஹ், இல்லை இருப்பது அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் அழகான வாழ்க்கை. ஹதரத் ஈசா, ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறாங்க. யூனுஸ் நபியோடு பொருந்திக்கிட்டு வாழ்ற வாழ்க்கை இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து ஈடும் இல்லை இணையும் இல்லை. அவருடைய சந்தோஷத்தை யாராலையும் அழிக்க முடியாது. அவருக்குள்ள சந்தோஷம் யாராலையும் அழிக்க முடியாது. ஏன்? அவர் எப்பவுமே திருப்தியான ஆளு. நான் கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு பெருமைக்கெல்லாம் சொல்லல, நாங்க திருப்தியா வாழ்றோம். பெருமைலாம் இல்லை, திருப்தியா வாழ்றோம். ஏன்? இன்னும் வேணும்னு ஆசைப்பட்டதே இல்லை. கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ், கிடைக்காவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்? அதுதான் திருப்தி. அல்லாஹ் வைத்திருக்கிறான், நல்லா வச்சிருக்கிறான் அப்படிங்கிற எண்ணம் வாழ வைத்துக் கொண்டிருக்குது. அப்படிதான் பிள்ளைங்களையும் வளர்க்கிறோம். உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன், ஒரு அழகான வாழ்க்கை இது. கடைசி வரைக்கும் திருப்தி பெறாமையே வாழ்ந்துட்டு திருப்தி பெறாமையே துன்யா விட்டும் போறதா? இந்த உலகத்துல நம்ம ரசிக்க வேண்டாமா? வாழ்க்கைய சுவைக்க வேண்டாமா? அனுபவிக்க வேண்டாமா? எப்ப முடியும்? திருப்தி இருந்தால் மட்டும்தான் முடியும். திருப்தி இல்லையா சாப்பாடை கூட ஏதோ நஞ்ச திங்கிற மாதிரி அள்ளி போட்டுட்டு போயிடுவார். எங்க கொஞ்சம் அழகா ரசிச்சு சாப்பிடுங்களே, ஏங்க சாப்பிடுற மாதிரியா மனசு இருக்குது? மனசுல ஆயிரம் கவலை. அப்ப சாப்பாடு சுவையா இருந்தோம் அவர் ரசிச்சு சாப்பிடுற நசீபை இழக்கிறார். எப்ப இழக்கிறார்? மனசை எங்கேயோ கொண்டு பறி கொடுத்ததாலே. வாழ்க்கை ரொம்ப அழகானது. யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சந்திக்கிறாங்க. அவங்க மலக்குகளின் தலைவர். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, துல்லனி அலா ஆபதுல் அர்து, இந்த பூமியில அல்லாஹ்வுக்கு பிரியமான மிகப்பெரிய ஒரு வணக்கசாலிய எனக்கு காட்டுங்களேங்கிறாங்க. யூனுஸ் நபி வானவர்களின் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட, இந்த பூமியில அல்லாஹ்வுக்கு பிரியமான பெரிய வணக்கசாலி, அவரை மாதிரி வணக்கசாலி இருக்கக்கூடாது, அப்படி ஒருவர் எனக்கு காட்டுங்கன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாங்கன்னு கூட்டு போறாங்க. யாரை? நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை நேரா கூட்டு போனா ஒரு இடத்துல போய் ஒருவர் உட்கார்ந்து இருக்கிறார். அவர் கிட்ட கொண்டு விட்டுட்டாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நின்னாங்க. என்ன அது பார்த்துக்கா வரேன்னாங்க. இவங்களை பார்த்த உடனே அவர் சலாம் சொல்ல எத்தளிக்கிறார். அவரால் எழுந்திருக்க முடியல. ஏன்? ரெண்டு காலும் ஊனம், ரெண்டு காலும் ஊனம். ஜிப்ரீல் ஸலாத்து வஸ்ஸலாம் வந்திருக்கிறாங்க, யூனுஸ் நபி வந்திருக்கிறாங்க, யாரோ வந்திருக்கிறாங்கன்னு தெரியுது, யாருன்னு தெரியல. காரணம் ரெண்டு கண்ணும் தெரியாது, காலு ஊனம், கண்ணு தெரியாது. அங்கே கொண்டு நிறுத்தி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துல சொன்னாங்க, இதோ நீங்க கேட்ட ஆளுன்னாங்க. அப்படி மெய் செலுத்து போறாங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். நான் யாரை கேட்டேன்னா, இந்த பூமியில அல்லாஹ்வுக்கு பிரியமான அதிகமாக வணக்கம் செய்யறவரை பத்தி கேட்டேன். நீங்க வீட்டுல கால் இல்லாம கண் இல்லாம உட்கார்ந்து இருக்கிறவர் கொண்டு நிப்பாட்டி இருக்கீல அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. நினைச்சு லேசா சைக்கணையா கேட்டாங்க. அந்த நேரத்துல இஸ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் நில்லுப்பா, அவரை கூப்பிட்டாங்களாம். இப்போ வா காட்டுறேன் வா. அவரை கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு அந்த மனுஷனை கூப்பிட்டு, வாங்க நான் ஜிப்ரைல் வந்திருக்கிறேன், நபி வந்திருக்கிறாங்க, நாங்க ரெண்டு பேரும் துவா செய்யறோம், அல்லாஹ் உங்களுக்கு கண்ணை திரும்ப கொடுக்கறதுக்கும் காலை திரும்ப கொடுக்கறதுக்கும். ஜிப்ரைல் அல்லாட்ட கேட்டா அல்லாஹ் கொடுத்துருவான். யூனுஸ் நபி அவங்க வாழ்ந்த காலம், அவங்க கேட்டா கொடுத்துருவான் அல்லாஹ். ரெண்டு பேரும் துவா செய்யறோம், ஆமீன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட போது அவர் சொன்னாராம், எதுக்கு, நான் திருப்தியா வாழ்றேன், நல்லா கவனிச்சுக்கணும், நான் திருப்தியா வாழ்றேன், எனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டார். எனக்கு என்ன பிரச்சனை? அல்லாஹ் என்னை உட்கார வச்சு சாப்பாடு தர்றான், குடும்பம் அழகான குடும்பம், நிம்மதியான வாழ்க்கை, கேட்டதெல்லாம் தருகிறான், அவனை நினைவு கூறுகிற நாவை தந்திருக்கிறான், இன்னும் அந்த நாவு அழகா இருக்குது, உட்கார்ந்து வணங்குறேன், நினைச்சா தூங்குறேன், நினைச்சா விழிக்கிறேன், கால் இல்லை கை இல்லை கண் இல்லை, காலும் இல்லை கையும் இல்லை, காலும் இல்லை கண்ணும் கையும் இல்லை கண்ணும் இல்லை, ஆனா என்னை ரப்பு என்ன குறையில வச்சான் எனக்கு? என்னுடைய பெட்ரூம் அழகா இருக்குது, யூரின் கரெக்டா போகுது, மோஷன் கரெக்டா போகுது, எல்லாம் கரெக்டா நடக்குது, பசி வருது சாப்பிட்றேன், சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றேன், என்னை நல்லா வச்சிருக்கிறான், என் வாழ்க்கை திருப்தியா போயிட்டு இருக்குது. புதுசா இனி ஒரு கண்ணை வாங்கி இன்னொரு காலை வாங்கி கையை வாங்கி நான் எதை செய்ய போறேன், வேண்டாம் அப்படின்னாங்களாம். ஹஜ்ரத் யூனுஸ் நபி சொன்னாங்க, நான் நீங்க வணக்கசாலியை காட்டுவீங்கன்னா ராத்திரி பூரா நின்று தொழுதுட்டு பகலெல்லாம் நோன்பு வச்சிட்டு இருக்கிற ஆளை காட்டுவீங்கன்னு நினைச்சேன், இப்ப விளங்குச்சு, அவங்களல்ல வணக்கசாலி, இவர்தான் வணக்கசாலி, இவர்தான் அல்லாஹ்வுக்கு பிரியமானவர். ராத்திரி பூரா வணங்கி பகலெல்லாம் நோன்பு வச்சுட்டு அல்லாஹ் கொடுத்ததை பொருந்திக்கல, என்ன நோன்பு திறக்க வந்த ஒரு கஞ்சி கூட இல்லையே அப்படின்னு சொல்றாருன்னா அவரு கிடைச்சதை கொண்டு பொருந்திக்கிடலையே. பேரிச்சம்பழம் கிடைச்சிச்சு இல்ல, தண்ணி கிடைச்சிச்சு இல்ல, அது அல்ஹம்துலில்லாஹ், அதை கொண்டு பொருந்திக்கிட்டா வாழ்க்கை ஜாலியான வாழ்க்கை, திருப்தியான வாழ்க்கை. இருக்கிறத விட்டுட்டு இன்னொன்னு எதிர்பார்க்கும் போது வாழ்க்கையினுடைய திருப்தி போகிறது. இவர்தான் வணக்கசாலி, இவர்தான் அல்லாஹ்வுக்கு பிரியமானவர். யூனுஸ் நபி வியந்து போகிறார்கள். ஏன் வாங்க நபி வந்திருக்கிற, மலக்கு வந்திருக்கிறாங்க, அல்லாஹ் கையை கொடுன்னு கேட்டா கையை கொடுத்துருவான், காலை கொடுன்னு கேட்டா காலை கொடுத்துருவான், கண்ணை கொடுன்னு கேட்டா பார்வை வந்துடும். ஆனா அதையெல்லாம் அல்லாட்ட கேட்கறதுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா நான் நல்லா இருக்கிறேன், திருப்தியா வாழ்றேன், எந்த குறையும் எனக்கு இல்லை.
நமக்கு நான் கேட்கிறேன், நமக்கு என்ன குறை? கண்ணை கொடுத்தானே அல்லாஹ், நடக்க காலை கொடுத்தானே அல்லாஹ், உழைக்க கரத்தை கொடுத்தானே அல்லாஹ், நமக்கு என்ன குறை? ஏதோ நான் கொஞ்சம் கூடுதலான வசதி எதிர்பார்த்தேன், கம்மியான வசதி இருக்குது, அதனால திருப்தி இல்லாம வாழ்வதா? ஒரு பெரிய வீடு கட்டணும்னு நினைச்சேன், இல்ல ஒரு குடிசை வீடு தான் கட்ட முடிஞ்சிச்சு, அதனால திருப்தி இழப்பதா? திருப்திப்படுங்கள். வாழ்வது கொஞ்ச காலம், அதுல ஏதாவது மைனஸா வச்சு வாழக்கூடாது, ஏதாவது ஒரு குறைய வச்சுட்டே வாழக்கூடாது. இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, அப்படி இருந்தா நல்லா இருக்குமே, எப்படி இருந்தா வேண்டாம், இன்னும் கிடைத்தால் நல்லா இருக்குமே, வேண்டாம். போதும் என்கிற மனசும் வேணும், குறை காணாத உள்ளமும் வேணும். போனும் போதும் என்கிற மனசும் வேணும், குறை பார்க்காத இதயமும் வேணும். அந்த இதயம் கிடைத்தால் நாம் நிம்மதியாக வாழ்கிறோம். வாழ்க்கை நிம்மதியாக திருப்தியாக வாழ்வோம். அல்லாஹ் சொன்னான், என் திருப்தி தான் மிகப்பெரியது. ஒரு ரிதுவானும் மின் அல்லாஹி அக்பர். நான் நிறைவுபடுத்துகிறேன். சொர்க்கவாசிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துருவானா. எல்லாத்தையும் கொடுத்து அவங்க தேவையானதெல்லாம் கொடுத்து கேட்டதெல்லாம் கிடைக்குமா. ஒலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அம்புசுக்கும் ஒலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். நீங்கள் கேட்டதும் கிடைக்கும், நினைத்ததும் கிடைக்கும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. சொர்க்கத்துல என்ன கிடைக்கும்? கேட்டதும் கிடைக்கும், நினைச்சதும் கிடைக்கும். இங்க கேட்டாலே கிடைக்க மாட்டுக்கு, கேட்டாலே நினைச்சா இங்கிருந்து கிடைக்கா? கேட்டாலும் கிடைக்கும், நினைத்தாலும் கிடைக்கும். அத்தனையும் கொடுத்து விட்டு சொர்க்கத்தின் உல்லாச மாளிகையெல்லாம் அல்லாஹ் கொடுத்து விட்டு அவர்களிடத்தில் கேட்பானான், ஹல் ரதீத்தும், திருப்தியா இருக்கிறீங்களான்னு கேட்பானா. பாத்தியாலா, அங்கேயும் அல்லாஹ் அதை தான் கேட்கறான், திருப்தியா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கை திருப்தியா வாழ்றது. அதனால நாங்கெல்லாம் எங்க லைஃப்பை மாத்திட்டோம், திருப்தியா தான் இருக்கிறோம். எங்கள்கிட்ட யாரு கேட்டாலும் திருப்தியா இருக்கிறோம். எல்லாமே திருப்தி. துன்பம் வந்த போதும் இன்பம் வந்த போதும் திருப்தி இழக்கல்ல. ஏன்? அது அவனுக்கு பிரியம். அல்லாஹ் கேட்கிறான், சொர்க்கத்தின் எல்லா வகையான நியாமத்தை கொடுத்துட்டு அல் ரதீத்தும், திருப்தியா இருக்கிறீங்களா, நான் கொடுத்ததெல்லாம் திருப்தி தானா அப்படின்னு கேட்டானா. அவங்க சொன்னாங்களாம், யா ரப்பனா மாலனா அல்லா நரதா, எங்களுக்கு என்ன வந்து போச்சு, எங்களுக்கு என்ன வந்து போச்சு? சொர்க்கவாசிகள் பேசுறாங்க, நாங்க திருப்திப்படாம இருக்கிறதுக்கு நீ என்னவெல்லாம் கொடுத்துட்ட, எங்களுக்கு என்ன வந்து போச்சு? அல்லா நரலா, நாங்க திருப்தி பெறாமல் இருப்பதற்கு. என்னக்கா அத்தை இத்தனா மாலம் தோத்தி அகதா, எங்களுக்கு யாருக்குமே கொடுக்காத எல்லாத்தையும் நீ எங்களுக்கு கொடுத்திருக்கேம்பாங்களாம். யாருக்குமே கொடுக்காத எல்லாவற்றையும் அவங்க அவங்களுக்கு அப்படி தெரியும் சொர்க்கத்துல. இதுக்கு மேல இனி என்னத்தை போய் கொடுக்க முடியும்? யாருக்குமே கொடுக்காததெல்லாம் எங்களுக்கு நீ கொடுத்து விட்டாய் ரப்பே, இனி எப்படி நாங்க திருப்தி படாம இருக்க முடியும்? ரொம்ப திருப்தியா இருக்கிறோம் அல்லாஹ், உன்னை திருப்தி படாம எதுக்கு நாங்க இருப்போம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். அல்லாஹ் சொல்லுவான், இல்ல இல்ல, இன்னும் இருக்குதும்பானா, இனி என்ன இருக்குதுன்னு கேட்பாங்களாம். அதான் வாழ்க்கை. இனி என்ன இருக்குது உங்கள்கிட்ட நாங்க கேட்பதற்கு, அனுபவிப்பதற்கு? கேட்டதெல்லாம் கிடைக்கிறது, நினைத்ததெல்லாம் கிடைக்கிறது. உல்லாச மாளிகை, வசந்த மாளிகை, எல்லாம் சொர்க்கம் எங்களை வரவேற்கிறது. இனி என்ன இருக்குது? அல்லாஹ் சொல்வான், ரிதுவானி. இப்போது அதை விட ஒரு பெரிய அருள், என்ன அருள் தெரியுமா? நான் உங்களை பொருந்திக் கொண்டேன், இனி உங்கள் மீது நான் கோபமே படமாட்டேன் என்றான். அல்லாஹு அக்பர். சொர்க்கவாசிகள் சத்தம் விடுவார்கள், ஆஹா, இது எல்லாவற்றை விட பெரியதாச்சே, எங்க வாழ்க்கையில இனி நீ கோபப்பட மாட்டாய், எல்லாமே உங்களை நான் இனி திருப்தியோடு இருப்பேன் என்று அல்லாஹ் சொன்னான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்ப அல்லாஹ் என் திருப்தி உங்களுக்கு, உங்களை நான் கோவப்பட மாட்டேன்னு சொன்னான் தெரியுமா? அவங்க சொன்னாங்க, நாங்க திருப்தியா தானே வாழ்றோம். திருப்தியா வாழ்வீர்களா? அல்லாஹ்வும் திருப்தி அடைகிறான், அவன் கோபப்படுவதில்லை. நாம திருப்தியா வாழாம போறோம், அது குறை இருக்குது, இது இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருந்திருக்கும், எனக்கு பொஞ்சாரி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாமே அப்படி நினைக்கிறோம். என் பையன் என்ன இது, ஒரு பையன் பிறந்துட்டானே, ஒரு பொண்ணு பிறந்தா நல்லா இருக்குமே. எப்படி கொடுத்தா நல்லா அப்படி ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் திருப்தி பெறுகிறீர்கள். நீங்கள் திருப்தி பெறுகிறீர்களா? அவன் திருப்திப்படுகிறான். அப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை இந்த மண்ணில் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் உயர்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு
அல்லாஹ்வை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.